பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் உலகின் சமநிலை குலைந்தது. வடமேற்கு பகுதிகள் சக்திகளால் நிரம்பி பூமி சுமையை தாங்க முடியாமல் தவித்தது. இதைக் கண்ட சிவபெருமான் உலகை சமநிலைப்படுத்த அகத்திய முனிவரிடம் வேண்டினார். தெற்கே சென்று அங்கு சமநிலையை ஏற்படுத்துங்கள் என்றார் சிவன். மறுப்பேதும் கூறாமல் அகத்தியர் தன் கமண்டலத்தில் வடநாட்டின் புனித நீரை எடுத்துக்கொண்டு தெற்கு நோக்கி பயணித்தார். அவர் வந்தடைந்தது அமைதியான பொதிகை மலை. அங்கு அகத்தியர் தனது கமண்டலத்தில் இருந்த புனித நீரை மண்ணில் ஊற்றினார். அப்போதே ஒரு நதி பிறந்தது. செம்பு நிறத்துடன் தெளிவாய் அமைதியாய் ஓடியது. அதுவே தாமிரபரணி நதி. திருநெல்வேலி, ஸ்ரீவைகுண்டம், கோர்க்கை போன்ற புனித இடங்களை அந்த நதி தொட்டுச் சென்றது. தாமிரபரணி பாய்ந்த இடங்களிலெல்லாம் பயிர்கள் செழித்தன, மக்கள் மகிழ்ந்தனர், மடங்கள் உருவாயின. தாமிரபரணி ஒரு தாயாகவும் வாழ்வாதாரமாகவும் தேவதையாகவும் கொண்டாடப்பட்டது. இன்றும் தாமிரபரணி நதியின் செம்பு நிற நீரில் சூரியன் மிதக்கும்போது பொதிகை மலையில் அகத்தியரின் ஜப ஓசை கேட்பதாகச் சொல்கிறார்கள். அவர் வழங்கிய ஆசீர்வாதம் அந்த நதியின் ஒவ்வொரு துளியிலும் ஒளி வீசுகிறது.